கருப்பசாமிக்கு அதே திண்டுக்கல் எல்லை பக்கத்தில் கருப்பசாமியும் அம்மன் கோயிலும் இருக்கு. யார் வீடு? எங்கக்கா கருப்பசாமி இருக்காரா? எங்க இருக்காரு? திண்டுக்கல்லை தவிர பாக்கி யாரும் நிற்காதீங்க, நான் கூப்பிடலை. என்ன வேணும் உனக்கு?
எனக்கு என் மகன் ரொம்ப கடன் விட்டு ரொம்ப பிரச்சனையில்
கண்ணை மூடு, என்னையும் மட்டும் நினச்சிக்கா, அவனை பார்க்க. கண்ணை மூடு. 3 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கான், வட்டி கொடுக்க முடியாமல் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாத வார்த்தைகளால் வீட்டுக்குள்ளேயும் சண்டை போடுதான். நீங்கள் ஏதாவது எனக்கு செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா எதையாவது கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி மிரட்டுவான். கால் வந்துட்டுவான்.
பொண்டாட்டி அவன்கிட்ட இல்லை.
பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து கடன் அடைஞ்சவொன்னே வருவான். இப்போ வந்து நகை நட்டு அடமானம் வச்சுருவான். உண்மையை சொல்லிட்ட முக்கியம். இந்தா கடனை அடைச்சி தாரேன், தை பொங்கலுக்கு மருமகா வீட்டுக்கு வந்து சேருதான். பக்கத்தில் வாமா. இந்தா புண்ணியம் அடைந்து வா மகளே, என்னால் உயர்ந்திருப்பாய், குழம்பாம போ. கருப்பசாமிக்கு அதே திண்டுக்கல் எல்லை பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வாமா வாமா சின்னம்மா, வயசு வந்த பொன்னம்மா, இந்த நேரம் காட்டுக்குள்ள எதுக்கு வந்த சொல்லம்மா. தாயில்லாத புள்ள தனியே இருக்கு. என்ன உங்க பிள்ளைக்கு?
தீபாவளி அன்னைக்கு கூப்பிட்டோம், வரல.
போன முறை வந்திருந்தேன் சாமி. வந்து நீங்கள் வந்து எல்லாம்
புண்ணியம் கிடைக்கும். கண்ணை மூடுங்கள். உள்ள வயத்துக்குள்ள மருந்து கிடக்கடா முட்டாப்பையிலே, கரைச்சி எடுத்து உன்னோட சேர்த்து வச்சா போதுமில்ல. கால் வந்துட்டுவாங்க. வரலாம். கடகட மேளம் கட்டட்டா, கழுத்துல தாலிய கட்டட்டா, உங்களை மீறி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
வீட்டுக்கு கூப்பிட்டா
தானாக வாழ்க்கையை அமைச்சுக்கிடுது. அதனால் ஒரு குழப்பத்தில் அவ உள்ள குழம்பிக்கிட்டு இருக்கு. போனா வரமாட்டான்னு மிரட்டி மயக்கி அடக்கி வச்சிருக்கிறான். அதை மீறி 2 பேரையும் வர வைக்கிறோமா, ஒருத்தையும் வர வைக்கிறோமா?
ஒன்று மட்டும் வரணும் சாமி.
ஒன்று வந்தால்
பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் அனுப்பலைன்னா, அவளை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் அனுப்பலைன்னா என்ன செய்ய?
மேரேஜ் பண்ணி வைக்கணும். சாமி சொன்னாங்க 3 மாதத்துல பண்ணி வைக்கணும்.
பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க.
சரி, ஆனால் 100 இடத்துல மாட்டிக்கிட்டாளே என்ன செய்யறது?
கேட்கவும் நான்
வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆனந்தமடைவாய், அமைதியும் பெறுவாய், வெற்றி அடைவாய், வாழ்வாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அரோகரா அரோகரா.
ஏ நல்ல சொல்லுதீங்களே எல்லாரும், நல்லா இருக்குப்பா. ஈரோடு,
ஈரோடு மட்டும் வாங்க, மற்ற எல்லா பக்தர்களும் கீழே உட்காருங்க.
ஈரோடுல நல்ல தார் ரோடு போட்டிருக்காங்கப்பா.
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அருள்வாக்கு தொடர்ந்து நடைபெறும். எல்லா மக்களும் கீழே உட்காருங்க. ஈரோடு மட்டும் வாங்க.
ஈரோடை தவிர பாக்கி எல்லாரும் போய் உட்காருங்க. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடி. ஈரோடா? அப்படியா? என்ன வேணும்? ஆ உட்காருங்க, வரேன். ஆமாம் இப்போ நீதிமன்றத்திலேருந்து எதுவும் பிரச்சனை இருக்கா? யாருக்காது? வாங்க. நீதிமன்றத்தில் என்ன, கோர்ட்டில் என்ன பிரச்சனை?
ஒருத்தர் பணம் தரணுங்க சென்னைக்காரரு, அது போட்டிருக்குது, அது இன்னும் முடிவாகவும்.
ம் காலில் வந்துட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்க அந்த ஸ்கேனர் இல்லைல்ல? வணங்க முடி வாப்பா. எதற்கும் தலை வணங்காத மனம் உடைத்தவன் நீ. ஆனால் நம்பிக்கையால் துரோகம் அடைந்து இப்பொழுது வேதனை அடைகிறாய். நீதிமன்றத்திலிருந்து உனக்கு பணம் வரணுமா, அவனுக்கு அரெஸ்ட் ஆகணுமா?
எனக்கு பணம் வந்தால் போதும்.
கால் வந்துட்டு வா. வா. கோர்ட்டு மூலமாக 5 முறையாக நான் கட்டுறோம்னு அவன் சொல்லிட்டான். ஆனால் 5 முறை கட்டினா உனக்கு பணம் முழுசாக வந்து சேராது. இருந்தாலும் அதையே ஏற்று உன் செல்வத்தை மீட்டி தருவது என் பொறுப்பு. வா பக்கத்தில். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா.
குடும்பத்தில் குழப்பமா இருக்குதுங்க.
அந்த மனநிலைகளை மாற்றி எல்லாரையும் ஒற்றுமையாக வாழ வைக்க, உன்னுடைய இஷ்டத்துக்கு கட்டுப்பட வைக்க. நல்லா இரு மகனே, போயிட்டு வா. அதே ஈரோடு எல்லை. அப்படியா? சொத்து வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வரலாம், அடுத்து பேசணும்.
ஒரு வீடு ஒன்று விற்கிறேங்க.
உங்கள் விஷயம் முடிஞ்சு போச்சு. என்னடா பத்திரம் வச்சிருக்கிற, கொண்டாடாங்க, என்னடா சொத்து இது? யாருக்குள்ளது? உன்னுடையது தானா? உன்னுடையதான், உன்னுடையதான், உன்னுடையதான். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்து நகல் எடுத்து வச்சுருக்கீங்களா?
பத்திரம் பண்ணி பதிவு பண்ணி
பதிவு பண்ணியிருக்கீங்களா? சரி. 1 2 3 4 ஈஸியில் உங்கள் பேர் கரெக்டாக வருதா?
ஈசியில் வரல. ஈசியில் வந்து பத்தாயிரம் வருது.
வரல, கால் வந்துட்டு வா.
ஈஸியாக வர வேண்டாம், பட்டா இருந்தால் தான் ஈஸியாக வரும். இல்லைன்னா அது வெரி டிஃபிகல்ட். பக்கத்தில் வா. இந்த சொத்துக்கு என்னடா செய்யணுப்போ? வரணும். கண்ணை முடிக்கா பார்க்குறேன், வருமானு பார்ப்போம். இரண்டு பேர்கள் வில்லங்கமான நிலைகளில் உங்களுக்கு குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து மீட்டி உங்களுக்கு உதயமாக்கி தந்தா போதுங்களா? இந்தா அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார், இந்த ஜெராக்ஸையும் கொண்டு வா, ஜெயிச்சு தாரேன். வா பக்கத்தில். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஈரோடு வியாபார ஸ்தாபனம் வைத்திருப்பது யார்? வியாபார ஸ்தாபனம் கடை வச்சிருக்கியா? என்ன கடை வச்சிருக்க? பேக்கரி. நல்ல கறி தான். காலைல வந்துட்டு வா. யாரந்தாரும் பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமையா. இலே தம்பி, போன் நல்லா பேசுதியடா. மகன் நல்ல பையன்தான், கட்டிக்காரன். என்ன வேணுக்கா?
தொழில் பையனுக்கு,
வியாபாரத்தை நல்லா நடத்தி தரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். பையனை பற்றி என்ன செய்யணும்?
பையனை புதுசாக தொழில் செஞ்சுருக்குறாங்க.
சரி,
அதுக்கு கொஞ்சம் நல்லா விரிவாக பண்ணுற மாதிரி.
ஐஸ்வர்யமாக ஆக்கி தரேன். சரி, கல்யாணத்துக்கு என்ன செய்வோம்க்கா?
கல்யாணத்துக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணி தரணும்.
நம்ம என்னடா செய்வோம்?
நான் ஒன்றும் செய்யலைங்க சாமி.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க.
கருப்பசாமி நம்பி தான் வந்திருக்கு.
காலில் வந்துட்டு வாடா
அமைதியா இருங்க, பேசாதீங்க.
வாடா என் செல்லக்குட்டி, ஓடியா ஓடியா ஓடியா. சரி, ஓகே. இந்தாம்மா, மாரியம்மனுடைய சக்தி உன் குடும்பத்தில் இருக்கும். பேக்கரி ஷாப் நல்லா ஓடும். இந்தா மகனே, லட்ச லட்சமாக உனக்கு பணம் வரும். தைரியமாக இந்த அள்ளி தந்திருக்கேன், ஆனந்தம் அடைவாய்.
தம்பியோட சொத்து பிரச்சனை.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. என்ன அடுத்து கடை வியாபாரம் யார் வச்சுருக்கா? வாக்கா, என்னக்கா கடை வச்சிருக்கிறே?
ஹோட்டல் கடைங்க சாமி, ஹோட்டல் கடை.
என்ன கடை? அப்படியே அப்படியே பரோட்டா அடிப்பீங்களா?
இல்லைங்க சாமி, இப்போதான் வச்சிருக்கேன்.
வைக்கிறீங்களா? காலில் வந்துட்டு வா. காரியக்கார பையன்வா வந்தோடனே ஏன் காலில் விழுதா பார்த்தியா?
செல்லத்துல அந்த மைக்கு போட்டு விட்றேன். லைனு வரல,
உயர மடக்கி
எல்லாமே அப்படிதான் இருக்கு.
உருவிட்டு மாற்றுங்கண்ணா அதை.
உன் கட்டுமனைக்கு போனேன். 2 வருஷத்துக்கு முன்னால் செய்துக்கிட்டு இருந்த தொழில் தடைப்பட்டு போச்சு. ஆனால் இப்போ ஒன்றும் இல்லையே, என்ன பண்ணால் சரி வரும்? ஹோட்டல் வைக்கணும்னு ஒரு முடிவெடுத்து ஐயா கருப்பசாமியுடைய பேரை போட்டு நடத்தணும், அதில் வெற்றி அடையணும்னு ஒரு முடிவோடு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. அப்படியா கடன் வாங்கி வச்சிருக்கலாம்ல? உங்களுக்கு அப்போ எவ்வளோ பணம் கையில் வச்சிருக்க மகளே? சரி, இந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு உதவியை கொடுக்குறேன், அதை வச்சு தொழிலை நடத்திக்கா, வெற்றி அடைவாய். மகிழ்ச்சி பெறு. இந்தா இந்த பணத்தை வீட்டில் போய் லட்ச ரூபா கிடைக்கும். ஓடிப்போம். கருப்பசாமிக்கு விருதுநகர், விதுரு நகர் இல்லை, விருதுநகர், விருதுநகர். எல்லாரும் அங்கே போங்க, அடுத்த இடத்துக்கு போங்க. நீங்கள் அடுத்து கூப்பிட்றேன் உங்களை.
விருதுநகர் மட்டும் வராங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க. அவரவர் இடத்துல எல்லா பக்தர்களும் கீழே உட்கார்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. கீழே உட்காருங்க. விருதுநகர் மட்டும் வாங்க.
விருதுநகர் மட்டும் வாங்க.
எல்லாரும் அமைதியா கீழே உட்காருங்க. விருதுநகர் மட்டும் வாங்க.
பொறுத்தது போதும் பொங்கி எழு மணாலாம்.
பொறுமையா இருங்க. எல்லாரும் கீழே உட்காருங்க. முன்னாடி நிற்கக்கூடிய பக்தர்கள் கீழே உட்காருங்க.
விருதுநகர் தலைமை ஆசிரியை. நீங்க ஆசிரியரா? நான் அதான் சொல்லிருக்கேன், தலைமை ஆசிரியை அப்படின்னு சொல்லியிருக்கேன். நல்லா இருக்கா? சிவராமன் கொடுத்து எழுதிக்கான். தலைமை ஆசிரியை முப்பத்தி முக்கோடி தேவர்களே கால் வந்துட்டு வாங்க. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. இந்த திருக்குறளுக்கு ஒரு விளக்கம் வேணும் செல்லம். வாங்க பக்கத்தில் வாங்க வாங்க வாங்க. மாட்டிக்கிடக்கூடாதேன்னு பயப்படுறிய? உட்கார் உட்கார். நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. உட்கார முடியாதாக்கா உங்களுக்கு? அதானே பார்த்தேன். ஒருவருக்கு நன்மை செய்வதிலும் கூட தீங்கு உண்டாகும். நன்மையை பெறுபவருடைய உள்ளத்தையும் நன்மையை செய்பவருடைய குணத்தையும் இணை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து செய்யவில்லை என்றால் அதில் தீங்கு நடக்கும். அதைத்தான் வள்ளுவர் என்ன சொன்னார்? அவர் அவர் அறிந்து ஆற்றா கடை. இவங்க நினைச்சுக்கிட்டாங்க அவர் அவர் அறிந்து ஆற்றா கடை அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. பொண்ணுடைய மனதுக்கும் பொருத்தமாக இருக்கணும். என்ன, இதுவரை குடும்பத்தில் வாழ்ந்த ஒரு மரபுப்படி எங்களுடைய உள்ளத்துக்கும் பொருத்தமாக இருக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு மாப்பிள்ளையை எங்களுக்கு தரணும். சென்னையில் டி நகர் வெஸ்ட் மாம்பலத்தில் அந்த மாப்பிள்ளை இருக்கான். எங்கே இருக்கான்? வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கான். மேட்ரிக் மணியில் அவன் அட்ரஸ் இருக்குது. நல்ல பையன், டாக்டரேட் படித்தவன். மடக்கிடுவோமா? கால் வந்துட்டுவாங்க.
கருப்பசாமிக்கு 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 வருக வருக வருக. இந்த பதவியில் இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி பெருமையோடு வாழ வைக்கிறேன்.
ஆமாம் சாமி.
பாட்டி, நீ நினைக்கிறத மாதிரியே உன் பூட்டி நல்லா இருப்பான். ஆனால் பொம்பளை பிள்ளை தான் அவளுக்கு பிறக்கும். உன் பேரை வை, செல்வ சிறப்போடு வாழுவான்.
எந்த பிள்ளைனாலும் சரி, கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை பிறந்தா சரி.
வாழ்க வாழ்க வாழ்க.
சரி சாமி. அடுத்தது வரணும்
மனசாட்சி இருந்தால் வர வேண்டியதான்.
வரணும், உங்களை பார்க்க வரேன். நல்ல செய்தி வந்தோடனே வந்துடுவேன்ல.
எவ்வளோ விவரமான பேச்சு பாரு, விட்டு கொடுக்காத பொம்பளையா. நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. என் இடம் சம்பந்தமாகவும் என் பிள்ளை சம்பந்தமாகவும் முடிவு வேணும்னு கேட்டு வந்தவன். காலில் வந்துட்டு வாப்பா. நீ யாருடா தம்பி? பையன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. உன் இடத்த லீகல் ஒபீனியன் பார்த்த வக்கீல் நல்ல பதில் சொல்லலையப்பா. உட்காருங்க. உன்னுடைய இடத்தினுடைய டாக்குமெண்ட்டை லீகல் ஒபீனியன் பார்த்த வக்கீல் நல்ல பதில் சொல்லவில்லை. உண்மையா இல்லையா?
அதை பற்றி பிரச்சனை இல்லை சார்.
ஆனால் அவர் உங்களுடைய விஷயத்துக்கும் வியாபாரத்துக்கும் அவர் நல்ல பதில் சொல்லலை. கரெக்டாக இன்னும் 9 நாள் டைம் இருக்குது. இன்னொரு ஆளை பார்த்து அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துருவோம். விற்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
நல்லது சார், நல்லது சார்.
சரிண்ணா? வேறு என்னப்பா வேணும்?
பணம் கட்டி விட்டாங்க வேலைக்கு
பக்கத்தில் வாங்க. ஜீவோ வந்தாச்சுன்னு சொன்னாங்களே,
போட்டுருக்காங்க சார். ஜியோ போட்டாங்க, வந்தாச்சு, ஆர்டர் ஆமாம் சார்.
ஜீவோ வந்தாச்சு, ஆனால் இன்னும் ஆர்டர் வரல. நல்லா இருடா போ. வேற என்ன வேணும்? கருப்பசாமிக்கு வாப்பா. விருதுநகருக்கார மகனே வாடா என் செல்லம். காலைல வந்துட்டு பாட்டு நல்லா இருக்கு. செல்லு நல்லா கூடுதலாக சம்பளம் வச்சுக்காங்கப்பா. செல்லு நல்லா பாட்டு சவுண்டாக வைங்க, நானும் கேட்போம்ல. வாப்பா, என்ன வேணும் உனக்கு?
வேலை இன்னும் நல்ல வேலை வேணும். வேறு என்ன வேணும்?
வேலையை முதல்ல வாங்கி தரேன். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற பொண்ணு பாண்டிச்சேரியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து பொண்ணை கொண்டு வந்து வாழ வச்சு தரேன். நல்லா இரு மகனே, போ, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சி அடைவாய். கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி வாங்க வாங்க, வந்துட்டோம் வாங்க. பாண்டிச்சேரி
விருதுநகர் எல்லாரும் கீழே உட்காருங்க.
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி வாங்க.
உட்காருங்க, நான் விபூதி தரேன். நீங்கள் போய் உட்காருங்க, தரேன். ஒரு ஆளுக்கு கொடுத்தா 9 பேருக்கு கொடுக்கும்.
எல்லா பக்தர்களும் அமைதியா உட்காருங்க. பாண்டிச்சேரி வாங்க, விருதுநகர் உட்காருங்க.
எந்த இருக்கா? பாண்டிச்சேரி மாவட்டமா பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரி வா, உட்கார் வா.
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. அருள்வாக்கு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கீழே உட்காருங்க.
வாக்கா வா, காலில் விழுந்துட்டு வாங்க. அண்ணாச்சி போங்க அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி இங்கே வந்து நிற்கையா? மணி எத்தனை? 6:30. உட்கார். என்னம்மா வேணும்? உன்னுடைய ஹார்ட்டை பார்த்தேன், பிங் பிங் பிங்னு ரொம்ப படபடப்பாக அடிக்குதே, என்ன விஷயம்?
என் சித்தப்பா காலு சரியில்லை, நரம்பு கடவும் இல்லை, அவர் கை காலை சரி பண்ணி
கண்ணை மூடு. உனக்கே முதல்ல எதையும் சரியில்லையே, நீ உங்கள் சித்தப்பனை பற்றி கேட்க. கண்ணை முடிக்க நல்ல. நரம்பியல் சம்பந்தமான பிணி இருக்குது, வாதம் சம்பந்தமான விரோதம் இருக்குது. குணமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
போதும் ஐயா.
3 மாதங்கள் பொறுமையாயிரு, எந்திரிச்சு நடப்பான், வெற்றி அடைவான்.
எங்க போய் வைத்தியம் பார்க்கணும் சாமி?
ஆயுர்வேதிக் வைத்தியம் மலையாள தேசத்தில் பார், ஜெயித்து வருவாய். அடுத்து போங்கோ. அதே பாண்டிச்சேரி எல்லை தன்னுடைய தொழிலில் வெற்றி அடைய வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்?
எல்லா பக்தர்களும் அமைதியா உட்காருங்க.
வாடா மகனே வா.
அமைதியா இருங்க எல்லாரும்.
வீட்டில் வச்சு கும்பிடணும்.
பக்தர்கள் அமைதியா உட்காருங்க. அருள்வாக்கு சொல்றதுக்கு இடையூறு பண்ணாதீங்க.
வாழ்க மகளே வாழ்க.
அமைதி அமைதி.
3 ஆண்டு காலங்களாக நடத்துகிற தொழிலில் பணச்சரிவும் ஏமாற்றமும் நடந்து கொண்டு இருக்கிறது. செக்கு சம்பந்தமான வழக்கு வந்து விடுமோ என்னும் ஒரு பயமும் ஒரு குழப்பமும் உனக்கு இருக்கிறது. காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இல்லை தம்பி வாடா வா. Ping ping ping. Beer தயாரிக்கிற இடம் எங்கடா இருக்கு?
பாண்டிச்சேரியில்
சரி, வேற என்னப்பா வேணும் உனக்கு?
இல்லை இல்லை ஹரிசரன் சாமி.
கண்ணமுடே. ஆம்பளை பையன் பிறப்பான், செந்தில் குமார்னு பேர் வை, வெற்றி அடைவாய். செல்வாக்காயிரம் மகளே, ஆனந்தமாக. கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னப்பா வீடு? ஆ, வீட்டுக்கு கால் வந்துடலாம்.
முன்னாடி கழட்டி பேக்கில் வை.
அப்படியா? 16 நாட்கள் வரை நீ பொறுமையாக இருக்கணும்ப்பா. அதுக்கு பிறகு என்னை வந்து பார்த்து நீ வர வாங்கிக்கலாமா? பக்கத்தில் வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. காரைக்கால் யாருப்பா? காரைக்கால்.
காரைக்கால் மற்ற எல்லாருக்கும் உட்காருங்க கீழே.
வருக மகனே வருக. என்னடா நிறைய ப்ராடக்ட் பண்ணி நிறைய தயாரித்து வச்சிருக்கிய, என்னடா தயாரித்து வச்சிருக்கிற? கால்கள், மரக்கால்கள், ஸ்டீல் கால்கள் செஞ்சு வச்சிருக்கியா? அதெல்லாம் இன்னும் வியாபாரம் போகாத வேதனை உன்கிட்ட இருக்கு. கால் வந்துட்டு வாடா, ஓகே பண்ணி தரேன். கருப்பசாமிக்கு இந்தாப்பா, ஜெயிக்கிறேன், வெற்றி அடைவாய், புண்ணியம் அருள்வாய். இந்தா நன்றாக இருப்பாய். கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை பக்கத்திலே கோட்டை பாக்கு வித்தவனா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். பட்டுக்கோட்டை.
எல்லாரும் கீழே உட்காருங்க. பட்டுக்கோட்டை அவங்க மட்டும் வாங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க.
ஏம்மா ஏம்மா, வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வாங்க. என்ன புதன் வெள்ளியே வந்துடுங்க, என்னை வந்து பாருங்கள்.
பட்டுக்கோட்டை அந்த பக்தர்கள் மட்டும் வாங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க. அமைதி, எல்லாரும் அமைதியாக உட்காருங்க.
இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் இவங்களுக்கு ஒரு டோக்கன் போடுவாங்க. நாளைக்கு இருந்து பார்த்து போகிறீங்களா?
பட்டுக்கோட்டை மட்டும் உட்காருங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க, அவங்க மட்டும் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆயுளுக்கு கண்டமான ஒரு சூழ்நிலைகளை இப்பொழுது கிரகம் உருவாக்கியிருக்கு. ஆனால் அப்படி ஆயுளுக்கு பங்கம் எதுவும் ஏற்படுமா அப்படின்னு சனி பகவான்கிட்ட கேட்டேன். இல்லைப்பா, இன்னும் 12.75 ஆண்டுகளுக்கு ஆயுளுக்கு எந்த பங்கமும் வராது. பிள்ளைக்கு திருமணம் முடித்து ஒரு பேரன் எடுத்து மடியில் கொஞ்சி குலாவுவா, அதுவரை எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றுவேன். 12.75 ஆண்டுகளுக்கு மரணம் இல்லாமல் தடுத்து நிறுத்துவோம்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டுவாங்க.
அது மேலே அங்கங்கே வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்தாமா, சிறிய வைத்தியத்தில் பெரிய குணம் பெறுவாய். அறுவை சிகிச்சை இல்லாமல் உன்னை காப்பாற்றி தாரேன். நல்லா இருடா மகனே. இந்தாப்பா, மங்களகரமான காரியம் வீட்டில் நடக்க போது வெற்றியாக இருந்துக்கான், புண்ணியம் பெறுவாய். அதே பட்டுக்கோட்டை. இந்தா மகனே, முத மாத சம்பளத்தை கோயிலுக்கு கொடுத்துரு. 2025 உனக்கு வேலை போட்டாச்சு. ஓ, மனைவியோட வாழவா இல்லாட்ட வேற மாதிரி வாழவா அப்படின்னு விக்கு வச்சு ஒரு மனிதன் கேட்க வராயா. விக்கு வச்சு ஒரு ட்ரிக்கு வச்சு கேட்பான்னு பார்த்தா இவன் விக்கு வச்சு கேட்கான். உங்களுக்கும் வழக்க மாட்டேன் வந்து நான் வாங்கி தருவேன், பார்த்துக்காங்க. இன்னொருத்தர காலில் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 12 வருஷம் வனவாசத்தை போல மனைவி மக்கள்லாம் பிரிஞ்சிட்டாங்க. அதனால் இப்போ மனைவி உன் கூட சேரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. உன் பிள்ளைங்களுடைய உள்ளம் 32 நாளில் மாற்றமாயிரும். சேர்ந்து சிறப்போடு வாழ வைக்க பெரிய மகனுடைய மரத்தை மாற்றி தரேன், வெற்றி உண்டு. இந்த ஜெயிச்சு வா, ஆனந்தமாக இருப்பேன். அது போயிட்டு வரலாம், சக்ஸஸ் போயிட்டு வரலாம். சேமிப்பில் பணம் போட்டு வேஸ்ட்டாக போச்சு, பணத்தை எங்கேயோ போட்டு வேஸ்ட்டாக போச்சுன்னு ஒருத்தன் கேட்குறான்பா. யார் அது? பட்டுக்கோட்டை.
பக்தர்கள் அமைதியா இருங்க, அப்பதான் சாமி சொல்றதே கேட்கும்.
பணத்தை ஒரு இடத்தில் கொடுத்து நஷ்டமடைந்து விட்டேன் என்று ஒருவன் இருக்கிறான். வருக. எங்கண்ணே கொடுத்திய? நீங்களும் இல்லை. எங்க கொடுத்திய?
ஃபோன் வாங்கி கொடுத்து 3 வருஷம் ஆச்சு.
போனு
வாங்கி கொடுப்பான். ஃபோன் வாங்கி கொடுத்தாமி அது பணமே வரல. 3 வருஷம் போய் கேட்டு கொடுக்கல. தரேன் எப்படி இது ஏமாத்தி.
நீ எவ்வளவு எவ்வளோ கொடுத்துருக்க? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், இப்படி இருக்கு. அப்படின்னா என்ன இருக்கு? அபாய நிலையில் உட்கார்ந்துருக்கியப்போ வாழ்வா தாழ்வான்னு தெரியாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தனாலையும் மிரட்டல் அடைஞ்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. அந்த நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றி இழந்த பணத்தையும் மீட்டி தொழிலையும் உருவாக்கி தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம்.
எல்லாரும் அமைதியா இருங்க.
ரொம்ப சத்தம் போடுறாங்க, எனக்கு முடியலை.
பக்தர்கள் அமைதியா இருங்க, அப்பதான் சாமி கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க. நீங்க அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துவீங்க. அமைதியா இருங்க கொஞ்சம்.
வேற என்னடா வேணும்? கடனை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். இந்தா ஜெயிச்சு வா மகனே, வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? கேட்டு பார்க்குறேன்.
அதே பட்டுக்கோட்டை எல்லை தன் இடம் சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்த மகன். இடம் மண்ணுமனை சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்த மகன் யாருப்பா? என்னென்ன வேதனை? காலில் வந்துட்டு வாங்க. கெட்டிக்காரனாக இருப்பான் போல அவன். உட்காரலாம். வீட்டு எல்லையில் மாரியம்மன் வீரனார்லாம் வராங்களே. மாரியம்மா எங்கே இருக்கா?
தள்ளி ஊருக்குள்ளே
வீரனார் வரார, காலில் வந்துட்டு வா.
ஏரிக்கரையில்.
அவன் வீட்டை விட்டு வெளியே போயிடுவான். கார்த்திகை 20ஆம் தேதி ஓடி போயிடுவான். போ, பணத்தை வாங்கிக்கா, அசத்துவான், ஓடிப்பான். இதை போய் வீட்டில் வச்சுக்கோ, அந்த பணத்தை பேணி வச்சுக்கோ, கடன் அடையும், ஓடு. கருப்பசாமிக்கு நாகப்பட்டினத்திலிருந்து திருப்பூரில் வாழுதவன். எல்லாரும் அங்கே போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுறேன். நீங்கள் உட்காரலன்னா நான் இப்போ எந்திரிச்சிருவேன். போங்க எல்லாரும், போக சொல்லுப்பா, ஒரு 5 நிமிஷம் போக சொல்லு.